Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட உடல் எடையை வேகமாக குறைக்கக்கூடிய, உங்களோட வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காய். அந்த காய் என்ன காய் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு காய் உங்கள் வயிறு மற்றும் இடுப்பை சுற்றியுள்ள கொழுப்பை கரைக்கிறதுக்கு ரொம்பவே உதவக்கூடியது. இந்த ஒரு காய் நீங்கள் ரெகுலராக தினமும் காலையிலையும் ஈவினிங்கும் ஒரு ஜூஸாக நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி போட்டு குடிச்சிட்டு வந்தாலே போதும், உங்கள் வயிற்று பகுதியும் உங்கள் இடுப்பு பகுதியில் உள்ள கொழுப்பு எல்லாமே கரைஞ்சு ஓடிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்ட அற்புதமான காய் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன அந்த ஒரு காய் என்ன காய் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சவ் சவ் காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட்டில் 10 ரூபாய்க்கு வாங்குற இந்த காயை வச்சு காலையில் ஒரு ஹாஃப் காயை ஜூஸ் போடணும், ஈவினிங் ஒரு ஹாஃப் காயை ஜூஸ் போடணும். அந்த மாதிரி ஜூஸ் போட்டு நம்ம குடிச்சிட்டு வர்றப்ப weight loss ரொம்ப சூப்பராகவே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சவ் சவ் காயை நம்ம பார்த்தோன்னே ஏதோ ஒரு காய் நினச்சிட்டு விட்டுட்டு போயிடுறோம். ஆனால் இந்த காயில் இருக்கிற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவு சத்து நிறைஞ்சிருக்கு. இந்த சவ் சவ் காயில் vitamin A, B, C, vitamin K போன்ற எல்லா சத்தும் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 100 கிராம் சவ் சவ் காய் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் 17% அளவுக்கு கார்போஹைட்ரேட் இருக்குது, 10%க்கு ஸ்டார்ச் இருக்குது, 11% அளவு போலேட் சத்து நிறைஞ்சிருக்கு. அது கூட புரோட்டீன் புரதச்சத்து வந்து 6% இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது கூட கால்சியம் சத்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 6.7% அளவுக்கு கால்சியம் இருக்கு, 4.8% அளவுக்கு பாஸ்பரஸ் இருக்கு, 9% அளவுக்கு மேங்கனீஸ் இருக்கு. இந்த மாதிரி இவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்ச இந்த காயை நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த காயில் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்தாலே உங்கள் உடம்புக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் கிடச்சி அந்த எனர்ஜி எல்லாமே உங்கள் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை எரிக்கக்கூடியதாக மாறும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஜூஸ் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த காயை தோலை நல்லா சீவிடுவோம். தோலை நல்லா சீவி எடுத்துட்டு இதை நம்ம அப்படியே ஒரு பீஸ் பீஸாக கட் பண்ணி ஜூஸாக போட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் தோலை நீக்கிட்டு இருக்கேன். தோலை நீக்கினதுக்கு அப்புறமா இந்த காயை அப்படியே கட் பண்ணி ஜூஸ் மேக் பண்ண போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சவுச்சவை நான் நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டேன். இப்போது இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்களேன், நான் இதில் ப்ராமிஸாக சொல்கிறேன், ஒரு சொட்டு கூட தண்ணி ஆட் பண்ணல. ஆனால் இந்த காயில் இவ்வளவு தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் நம்ம நீர் காயின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போது இந்த நேச்சுரல் வாட்டரை அப்படியே நம்ம கிளாஸில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சொட்டு கூட நான் சேர்த்த தண்ணியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் தண்ணியே சேர்க்கலை. தண்ணியே சேர்க்காம எனக்கு எவ்வளவு தண்ணி கிடச்சிருக்குன்னு பாருங்களேன். இவ்வளவு ஜூஸ் அந்த காயில் இருக்குது. இதை நல்லா ஃபில்டர் பண்ணினீங்கனாலே இதுவே உங்களுக்கு நிறைய தண்ணியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு இந்த ஜூஸ் கிடச்சிருக்கு. இந்த ஜூஸை தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு கிளாஸ், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் அல்லது ஈவினிங் ஒரு கிளாஸ்னு ஒரு நாளைக்கு 2 தடவை நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப இது உங்கள் வயிறு மற்றும் இடுப்பை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள கொழுப்பை கரைச்சி தள்ளும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே சொல்கிறேன், இந்த ஜூஸ்க்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. இந்த ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஒரு சொட்டு கூட தண்ணி ஆட் பண்ணல. Full and full natural water. இந்த வாட்டரை நீங்கள் குடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி, இந்த ஸ்மெல் உங்களுக்கு பிடிக்கலை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது கூட நீங்கள் தண்ணியை மிக்ஸ் பண்ணி கூட குடிக்கலாம். அல்லது இதில் லைட்டாக சால்ட்டு போட்டு வேறு ஏதாவது ஆட் பண்ணி கூட குடிக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஜூஸ் நம்ம தினமும் குடிச்சிட்டு வரப்ப நமக்கு weight loss process வந்து சூப்பராகவே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு காய் உங்களை எப்படி ஸ்லிம்மாக மாற்றுங்கிறத நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் இதோட ரிசல்ட் என்னங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.